அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, சென்ற பதிவிலே நான் உங்களுக்கு சுவனத்திலே மரம் நடப்படுவதற்குரிய 4 காரணங்களை, 5 காரணங்களை சொன்னேன். சுபஹானல்லாஹ், அல்லாஹு தாலாவை துதிக்கிறேன். வல்ஹம்துலில்லாஹ், புகழனைத்தும் அல்லாஹு தாலாவுக்கே உரியன. வலா இலாஹ இல்லல்லாஹ், வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மகா பெரியவன். அதோட வலா ஹவல வலா குவத்த இல்லா பில்லா, பாவத்தை விட்டு விலகி இருக்கவும் நன்மையான காரியத்தை செய்யவும் அல்லாஹ்வின் உதவியின்றி எந்த மனிதனுக்கும் எந்த சக்தியும் அடியோடு அறவே கிடையாது என்ற இந்த வசனத்தையும் சொன்னேன். இதை சொல்வதன் மூலம் சுவனத்திலே மரம் நடப்படும் என்று உங்களுக்கு நான் அதே விஷயம்தான், ஆனால் வசனங்கள் வேறு. அதாவது அன் அப்துல்லாஹ் பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹுமா கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் கால சுப்ஹானல்லாஹில் அளீம் வபிஹம்திஹி ஓரிசத் லஹு பிஹா நஹ்லத்துன் ஃபில் ஜன்னா. மகத்தான இறைவனை புகழ்ந்து துதிக்கிறேன் என்று எவர் கூறுவாரோ, சுப்ஹானல்லாஹில் அளீம் வபிஹம்திஹி என்று எவர் கூறுவாரோ அவருக்கு சொர்க்கத்து மணம் கமழும் பூமியிலே ஒரு ஈத்த மரம் நடப்படுகிறது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அறிவிப்பவர் அப்துல்லாஹ் பின் அம்ரு ரலி. ஆதாரம் ரவாஹுல் பஸ்ஸார் பிஇஸ்னாதின் ஜெய்யித். நான் சொன்ன இந்த வசனங்களை இப்படி நான் எழுதியிருக்கிறேன் பாருங்கள். இதில் நான் சொன்ன வசனங்கள் அப்படியே இருக்கு. நீங்கள் பார்த்து கொஞ்சம் ஆயிரத்தி கவனம் பண்ணுறதுக்காக தான் எழுதி வச்சுக்கிறேன் பாருங்கள். வழங்குதலாம். சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அதோட என்னழிகன் சுபஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி. என்ன பாருங்க, சுபஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி. மகத்தான இறைவனை புகழ்ந்து துதிக்கிறேன் என்பதாகும். இந்த வசனத்தை நீங்கள் காலை மாலை ஔராதில் சேர்த்து கொண்டீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய பாக்கியத்தை அடைந்து கொள்ளுங்கள். சொர்க்கத்தில் உங்களுக்கு மரம் நாட்டப்படும், சந்தோஷமான வாழ்க்கையாக அமைந்திருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.